வணக்கம், நான் Nilavenba organic farm மேகலா சண்முகம் பேசுகிறேன். தொடர்ந்து நாட்டு மாடு பற்றியும் இயற்கை விவசாயத்தை பற்றியும் பல பதிவுகள் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வியூவும் நாட்டு மாடும் இயற்கை விவசாயமும் பாதுகாக்கப்படும்ன்றதை மறந்துடாதீங்க. இப்போ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண மஞ்சள் எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் என்ன பண்ணால் மண்ணு போக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுவோம், அவிச்சு காய போடுவோம். அவிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் பச்சையாக கேட்டிருக்காங்க. பச்சையாக வேணும்னாலும் பச்சையாக காய வச்சு கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம். இதில் இயற்கை விவசாயத்தில் செஞ்சால் வராதுன்னு சொல்கிறது அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாதுங்க. வராதுன்றது ஒன்று கிடையாது. எதனால் அது வராதுன்னா, நம்ம கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய பொருளை கொடுத்தோன்னா எந்த ஒரு பொருளுமே வராமல் இருக்காது. நிலத்துக்கு வரும்போது நம்மாழ்வார் ஐயா சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நீ நிலத்துக்கு என்ன கொண்டு போறியோ அதுதான் உனக்கு கிடைக்கும். நம்ம சும்மா வெறும் கையில் நீங்கள் வீசிக்கிட்டு போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எந்த அவுட்புட்டுமே கிடைக்காது. நீங்கள் நிலத்துக்கு என்ன கொடுக்குறீங்களோ அந்த நிலம் உங்களுக்கு கண்டிப்பாக திருப்பி கொடுக்கும். அதுபடிதான் இதுக்கு எந்த ஒரு ரசாயன உரமுமே போடாமல் தான் எல்லா மஞ்சளுமே நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதை திரும்ப பாதி நட்டு வச்சுட்டு பாதி நம்ம மஞ்சளாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். அதை தவிர்த்து பச்சை மஞ்சளாக வேணுன்றவங்களுக்கு பச்சை மஞ்சளாகவும் எல்லா இடத்துக்கும் அனுப்பியிருக்கோம். வேணுன்றவங்க வாங்கி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.